உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்ச்சி சம்பந்தமாக விருதுநகரில் திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கிற நிகழ்ச்சியை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் ஆரம்பித்து பொதுமக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை மனுக்களாக பெற்றார். இந்த மனுவில் உள்ள குறைகளை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாட்களில் தீர்த்து வைக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்துள்ளார். அந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வருகிற ஏழாம் தேதி விருதுநகரில் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக விருதுநகர் கழக அவைத் தலைவர் செல்வமணி தலைமையில் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக அவசர கூட்டம் இன்று விருதுநகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை திருவண்ணாமலை மாவட்டத்திலே திருவண்ணாமலை நகரிலே முதல் முதலாக அந்த தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி தொடர்ந்து ஆரணியிலே, வேலூரிலே, ராணிப்பேட்டையிலே, இன்றைக்கு திருவள்ளூரிலே என்று பல மாவட்டங்களிலும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு நின்று அந்த வெற்றி அந்த பிரச்சார கூட்டங்களை அந்த கூட்டங்களிலே இன்றைக்கு கலந்து கொண்டு அவை வெற்றிகரமாக நடந்து கொண்டு வருவதை நீங்கள் எல்லோரும் தொலைக்காட்சிகளிலே செய்தித்தாள்களிலே பார்த்திருப்பீர்கள். கழகத்தை உயிர் துடிப்போடு வைக்க வேண்டும். உயிர் துடிப்போடு என்பது என்று சொன்னால் கழகம் இயங்குகிறது, இயங்குகிறது என்று சொன்னால் மக்களுக்கு அதனுடைய பயன்பாடு செல்கிறது. மக்கள் சேவையில் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் முன்னணியிலே நிற்கும் ஒரு இயக்கம் என்பதை எடுத்து காட்டுவதற்காக கொரோனா போன்ற ஒரு பொது தொற்று காலத்திலும் இந்தியாவிலேயே ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டிருந்ததால் அது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு தலைவர் காலையிலிருந்து இரவு பன்னிரண்டு ஒரு மணி வரை இயங்கிக் கொண்டிருந்தால்தான் இந்தியாவில் ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி நம்முடைய தலைவர் மக்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டே வருகிறார். அந்த ஒவ்வொரு பகுதியாக நீங்க பார்க்கலாம். அது முன்னிலை மாவட்டம் துவங்கி அப்புறம் விடியலை நோக்கி எல்லோரும் நம்முடன் இப்போது ஸ்டாலின் தான் வருகிறார், விடியலை தரப்போகிறார் என்கிற ஒவ்வொரு ப்ரோக்ராம் ஒவ்வொரு இடத்தையும் கிராம சபை கூட்டங்கள், ஒவ்வொரு கிராம சபை கூட்டங்களும் தலைவர் கலந்து கொண்டது மாநாடு மாதிரி இருந்தது. இப்ப அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். அந்த அடுத்த அடுத்த கட்ட தளபதி நம்முடைய தலைவர் என்கின்ற அந்த கோஷத்தோடு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறார். அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திற்கு நம்முடைய விருதுநகர் மாவட்டத்துக்கு வரக்கூடிய ஏழாம் தேதி ஒரு தலைவர் அவர் வருவதாக ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திலே அந்த உங்கள் தொகுதியில் தளபதி என்கின்ற அந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நம்முடைய விருதுநகர் பட்டம்புதூர் கிராமத்தில் துருக்கப்பட்டிக்கு பக்கத்துல நம்ம சாத்தூர் மெயின் ரோட்ல திருநெல்வேலி ஹைவேஸ் ரோட்ல நம்ம ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்தினோம். அது கூட்டம் என்ற பேரில் மாநாடா மாறிச்சு. அதே இடம் தான் இப்போதும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க நம்ம கூட்டம் போட்டோம், நம்ம தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம், மிகப்பெரிய வெற்றியை அங்க பெற்றோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இயற்கையாவே அங்கதான் நம்ம கூட்டம் போடுற மாதிரி வருது. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு போய் வேண்டிய இடத்துக்கு போனாலும் சரி, வெளியே ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, சம்பந்தம் இல்லாதவங்களை கூட நம்மளை வந்து வேஷ்டியை பார்த்துட்டு நீங்க திமுகவா, நாங்க உடனே இந்த முறை திமுக தான் வரும், உறுதியா வரும், உங்க தளபதிக்கு போடுங்க. இந்த குரல் எல்லா இடத்துலையும் ஒலிக்க துவங்கி கட்சிக்காரங்க வருது நடக்கும். ஆனா இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சாரத்தினுடைய நோக்கம் என்பது பொதுமக்களை நம்முடைய தலைவர் செய்கிற சந்திக்கிறார். அப்படி சந்திக்கிற போது அவர்கள் சொல்லக்கூடிய குறைகளை அவரிடத்திலிருந்து மனுக்களாக பெறுகிறார். மனுக்களாக பெற்றுக் கொள்வது மாத்திரமல்ல, ஆட்சி பொறுப்பினை ஏற்று பதவி பிரமாணம் ஆனதற்குள் நூறு நாட்களுக்குள் அந்த மனுக்கள் அத்தனைக்கும் உரிய தீர்வினை காண்போம், அதற்கு நானே பொறுப்பு என்று தலைவர் சொல்றார்.
தளபதி அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு வருகிறார்கள். போன தடவை வந்த நேரத்தில் தம்பி அரசு சொன்னதை போல நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது இடத்துல இந்த இடத்துல போட்டு தான் ஜெயிச்சோம். இப்ப நாங்க ரெண்டு மூணு இடத்த தேடி தேடி பார்த்தோம். அங்கே தேடி இங்கே தேடி கடைசியில் எங்கே தேடணுமோ பேர் நமக்கு வந்தாகணும். அதுக்கு ஒன்றிய செயலாளர் செயலாளர் நானும் அரசும் தனியாக போய் போன்ல பேசி எப்படி எந்தெந்த ஏரியாவுக்கு எவ்வளவு பேருங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு விதவை பென்ஷன் கேட்கிறவங்க, இந்த சக்கரை வண்டி கேட்கிறவங்க, வீடு கேட்கிறவங்க, ரோடு வேணும்னு கேட்கிறவங்க, எஸ்சி வீடு பூரா பாலடைஞ்சு போயிருக்கு அந்த வீடை கட்டி கொடுங்கன்னு கேட்கிறவங்க, இது மாதிரி அந்த ஊருக்கு பொது காரியங்கள். எங்க ஊர்ல கலையரங்க வேணும் ஒருத்தன் கேட்பாங்க, ஒருத்தன் கல்யாணம் பண்ண ஒண்ணு வேணும்னு கேட்பாங்க. இப்படி அந்த ஊருடைய பொது காரியங்கள் அவங்களுக்கு வேண்டிய தேவையான காரியங்கள் இது அந்த ஊர்லயே மனுவாக சொல்லியிருக்காங்க. அந்த போட போறான், உதயசூரியன் தான் போட போறான், கட்சிக்காரன் உதயசூரியன் தான் போட போறான். பொதுமக்கள் மத்தியில நம்ம ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறோம். அப்ப பொதுமக்கள் குறை சொல்லி அவங்க நம்ம தளபதியை வந்து பார்த்து தளபதிகிட்ட ரசீது வாங்கிட்டு போனா இது நமக்கு நடந்துரும், இது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை வரும்போது அந்த ஓட்டு நமக்காக வரும், அந்த ஓட்டு நமக்காக வந்து நிற்கும். நீ கட்சிக்காரன் மட்டும் கூட்டம் வந்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு கட்சிக்காரன் உதயசூரியன் தான் போட போறான். நான் பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு முதலமைச்சரா இருந்தா எப்படி அந்த குரல் வருமோ அதே போல குரலோட தளபதி பேசுறாரு. அந்த குரலை கேட்கணும், அந்த நம்பிக்கை வரணும். அதுக்காக நீங்க அத்தனை பேரும் இந்த வேலையை கரெக்டா செய்யணும். நாளை வந்து அந்த வேலையை ஆரம்பிக்க தேதி ஒரு நாளை.
அவருக்கு அடித்த கொள்ளைகள் பணம் ஆளுங்கட்சிக்காரங்க நிறைய கையில் வச்சிருக்காங்க. நம்ம மக்களோட மக்களா நெருங்கி போயிட்டே இருக்கோம். நமக்கே.